ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் தளபதி விஜய் சார் நடிப்பில் வெளியான சச்சின் திரைப்படத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரீரிலீஸ் வந்து பண்ணியிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோவில் சச்சின் திரைப்படம் இரண்டாவது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் எவ்வளோ டிக்கெட் விற்பனை இருக்குது, அதன் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்னு தான் டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீர தீர சூரன் திரைப்படத்தோட அட்வான்ஸ் புக்கிங் வசூலை சச்சின் திரைப்படம் முறியடிச்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் குட் பேட் அக்லி திரைப்படத்திற்கு டப் கொடுக்கும் அளவுக்கு சச்சின் திரைப்படத்தோட கலெக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா வந்திருக்குது. சச்சின் திரைப்படம் வசூலில் ஒரு தரமான சம்பவம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்குது. இதை பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீட்டெயில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சச்சின் திரைப்படம் டே 1ல எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதுக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டே 2ல அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றத டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதன்படி முதலாவதாக கர்நாடகாவில் வந்து பார்த்தீங்கன்னா 77 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 7547 டிக்கெட் வந்து விற்பனை இருக்குது. இதன் மூலம் 12,62,000 வரை கர்நாடகாவில் இரண்டாவது நாளில் சச்சின் திரைப்படம் கலெக்ஷன் இருக்குது. இதனைத் தொடர்ந்து தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா 610 ஷோ போகிறது உறுதியாக இருக்குது. 81,588 டிக்கெட் இந்த நேரம் முடிவுப்படி கலெக்ஷன் இருக்குது. இதன் மூலம் 1,11,20,000 வரை இந்த நேரம் முடிவுப்படி சச்சின் திரைப்படம் இரண்டாவது நாளில் தமிழகத்தில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் கலெக்ஷன் இருக்குது. ஆல்ரெடி இன்னைக்கான அட்வான்ஸ் புக்கிங் வசூலில் வீர தீர சூரன் திரைப்படத்தோட வசூலை முறியடிச்சிருக்குது. கண்டிப்பாக குட் பேட் அக்லி திரைப்படத்தோட வசூலை முறியடிக்க அதிகம் சான்ஸ் வந்து இருக்குது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. இந்த மாதிரி குட் பேட் அக்லி, வீர தீர சூரன் மற்றும் சச்சின் திரைப்படத்தோட வசூலை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்க நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.